தமிழ்நாட்டில் வந்து நம்ம இப்போ மரக்கறி உணவோ சைவ உணவோ இன்னைக்கு சொல்கிற திருமணங்களில் 16 வகையான கூட்டு அல்லது 8 வகையான கூட்டு, சாப்பாடுல பல சாதங்கள் இதெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் ஒவ்வொன்றும் சமைக்கிறதுக்கான கால அவகாசம், அது வேலை பார்க்குறவங்களுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணியை விட பல மடங்கு நேரம் ஆகும். நீங்கள் ஈஸி வே, ரொம்ப வந்து வேகமாக விரைவாக குக் பண்ணுறது எதுன்னா பிரியாணி தான். பிரியாணியை விட எளிமையாக சீக்கிரம் சமைக்கிறது வேறு எந்த விஷயமும் இல்லை. நீங்கள் சைவன்னு சொல்லி நம்ம ஒரு இலை போட்டோம்னா இங்கே வந்து வெறும் சோறையும் ஒரு சாம்பாரையும் ஊற்ற முடியாது.
கண்டிப்பா 7 வகை கூட்டு வேணும்.
ஆமாம், கூட்டு குறைந்தபட்சம் 7 வகை வேணும். சில இடங்களில் திருமணங்களில் 16 வகை கூட்டு இருக்கும். அப்புறம் சாம்பார் இருக்கணும், ரசம் இருக்கணும், மோர் இருக்கணும், பாயாசம் இருக்கணும், அப்பளம்
பாயாசம் இருக்கணும், அப்பளம், பாயாசம், அப்பளம் இருக்கணும், ஊறுகாய் கடைசியா ஒரு பிக்கிள் இருக்கணும்.
இருக்கணும், என்ன தயிர் வேற தனியாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு உணவு இங்கே முழுமை பெறுது.
ஒரு